இதில் போய்ட்டு இதை வச்சுட்டு இந்த பபுள்ஸ் எங்கே இருக்குது? பபுள்ஸ் இந்த இருக்குது. பபுள்ஸ் வச்சாச்சு. இப்போது லைவ் சாட் போட்டாச்சு. Got it.
நீ என்னென்னமோ அமுக்குறியே.
அது இந்த பபுள்ஸ் போடுறதில்ல அது.
ம்.
இப்போ லைவ்ல தான் இருக்குது, ஆன்லைனில் ஓடிட்டு இருக்கு,
வாங்க பேசலாம். ஹாய். இல்ல இன்னும் போகல.
போயிட்டு தான் இருக்கு.
21.
ம். எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்க?
அதெல்லாம் காமிக்கவே இல்ல.
பார்க்கவே இல்லை யாரும்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க பேசலாம். சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு.
ம். 2 பேரும் லைவ்ல இருக்கீங்க.
வாட்சிங்.
வாங்க பேசலாம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
ஆ என்ன வீட்டில்? புரியல. ஆமாம் ஆமாம், நான் தான் போட்டேன். நானும் அண்ணியும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ சரி அது சரி அது.
ம்.
லைவ் போறீங்களான்னு கேட்டேன்.
நான் மட்டும் போடுறேன்னு நினைச்சிட்டாங்களோ?
ஆமாம்.
அதான் வீட்ல இருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க.
இல்லை இல்லை, லைவ் போடுறீங்களான்னு கேட்டேன்.
ம்.
ம் சரி, அங்கே பேசு. அதில் நானும் தான் பேசுகிறேன்.
அப்ப நீயும் பேசு.
இங்கே அந்த 5 பேர் பார்த்துட்டு இருக்காங்க, பேசு.
ம்.
ஹலோ, வணக்கம் வணக்கம் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு புதிதாக இணைந்திருக்கிற நண்பர்கள், எங்கள் 2 பேர் சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். 14 பேர் ஆன்லைனில் பார்த்துட்டு இருக்கீங்க.
வாங்க பேசலாம். லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
26 பேர் பார்த்துட்டு இருக்காங்க. 26 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு லைக் மறக்காம போட்டுருங்க. லைவ் சாட்டில் வந்து கமெண்ட்ஸில் பேசுங்க.
ஒரு லைக் தான் வந்திருக்கு.
26 நண்பர்கள் ஆன்லைனில் இருக்கீங்க. கொஞ்சம் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த சேனலுக்கு.
நீங்க எந்த ஊர்? நாங்க சென்னை.
கார்த்திக் பெருமாள் அப்படிங்கிற நண்பர் வந்து எந்த ஊர்னு கேட்டிருக்காரு. நாங்கள் சென்னையிலேருந்து பேசுகிறோம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க ப்ரோ? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
25 நண்பர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. மறக்காம அப்படியே ஒரு மேலே இருக்கிற 3 டாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா லைக் வரும். அதை லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
நான் தூத்துக்குடி லாரி ஓட்டுநர்.
லாரி ஓட்டுநர் okay, நல்லது நல்லது பிரதர், நல்லது பிரதர்.
Okay okay.
தூத்துக்குடியிலேருந்து வந்து பேசுகிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படியே மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டு விட்ருங்க. மேலே இருக்கிற 3 புள்ளியை தொட்டிங்கன்னா அதில் வந்து லைக்கு டிஸ்லைக் காட்டும்.
லைக் டிஸ்லைக்குன்னு இருக்கும், லைக் பண்ணுங்க.
மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிடுங்க. 31 நண்பர்கள் வந்து ஆன்லைனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் உங்களுக்கு எப்படிப்பட்ட வீடியோஸ் வேணும் அப்படின்னு கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க.
எப்படி வீடியோ போடணும்னு தெரியல. எப்படியாப்பட்ட வீடியோ போடணும்னு சொல்லுங்க, அதே மாதிரியே போடுறோம்.
ஆமாம், லைக் கார்த்திக் பெருமாள் நண்பர் வந்து லைக் போட்டாருன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
36 பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வேற நண்பர்கள் ஆன்லைன்ல இருந்தால் கொஞ்சம் கமெண்ட்டுக்கு வரவும். ஓ, லைக் போட்டார், லைக் போட்டேன்னு சொல்றாரு.
லைக் போட்டேன், நன்றி.
ரொம்ப நன்றி. Thank you, thank you. ம். சம்சா மென்சா அப்படிங்கிறது அது நான் தான்.
<laughs>
சும்மா சாப்பிட்டீங்களான்னு மெசேஜ் பண்ணேன். இது என்னோட இன்னொரு சேனல்.
38 பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க.
25 பேர்.
பேர்
நீங்க
லைக் பண்ணுங்க.
கமெண்ட்ல வந்து பேசினாதான் எங்களுக்கு பேச முடியும். என்ன பேசுறதுன்னு தெரியாது. நீங்க கமெண்ட்ல வந்து கேளுங்க. இந்த 25 பேர் நம்ம சப்ஸ்கிரைபராக கூட இருக்கலாம்.
41.
41 நபர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு லைக் ஒன்று போடுங்க மறக்காம. மேல இருக்கிற 3 டாட்டை கிளிக் பண்ணி லைக் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து சேனலை பாருங்க.
எப்படி வீடியோ போடணும்னு சொல்லுங்க.
ஆமா. 2 லைக் தான் வந்திருக்கு. கொஞ்சம் 40 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு லைக் ஒன்று தட்டி விடுங்க. 40 பேர் லைக் போட்டீங்கன்னா 40 லைக் வந்துடும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
தம்பி, நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறேன். சாப்பிட்டீங்களா காலையில? என்ன என்ன சாப்பாடு?
என்ன சாப்பாடு?
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? சனிக்கிழமை என்ன என்ன சாப்பிட்டீங்க? வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியலையா? நீங்க கமெண்ட்ல ஏதாவது பேசுங்க.
நீங்க ஏதாச்சும் பேசினாதான் நாங்களும் பேச முடியும். 33 பேர் பார்க்குறீங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் எப்படி பண்றது தெரியலன்னா இவங்க போய் சொல்லுவாங்க.
மேல 3 புள்ளி இருக்கும்.
அந்த புள்ளியை தொட்டீர்கள் என்றால் லைக், டிஸ்லைக், ஷேர் என்று வரும்.
ஆ ஆ
அதில் லைக்கில் மட்டும் பண்ணுங்கள். 29 பேர் ஆன்லைன்ல இருக்கீங்க இப்போதைக்கு. கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கமெண்ட்டுக்கு வாங்க, கமெண்ட்ல பேசுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
கார்த்திக் பெருமாள் என்ற நண்பர் வந்து பேசிட்டு இருந்தாரு. இப்போ ஆன்லைன்ல இருக்காரான்னு தெரியல. அவரு மெசேஜ் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போதைக்கு காணோம். இந்த ஆப்ஷன் என்னன்னு பார்க்கலாம். Start up poll, enable flash வேண்டாம். மைக்ரோஃபோன் வேணாம். சும்மா பேசு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் லைவ் போகிறதுனால எப்படி பேசணும்னு தெரியல. கொஞ்சம் வந்து கமெண்ட்ல வந்து என்ன பேசணுமோ சொல்லுங்க. வீடியோஸ் எப்படி போடணும்னு சொல்லுங்க. இவங்க வந்து குக்கிங் சேனல் வச்சிருக்காங்க என்னுடைய மனைவி. அதை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
வாங்க பேசலாம். யாரும் பேச மாட்றாங்க, கமெண்ட் பண்ண மாட்றாங்க. கமெண்ட் பண்ணா பேசலாம்.
இப்போ குறைஞ்சிச்சு, நீ பேசாதனால குறைஞ்சிச்சு.
ஆ
கார்த்திக் பெருமாள் ப்ரோ இருக்கீங்களா?
லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எப்படி வீடியோ போடுறோன்னு சொல்லுங்க, அதே மாதிரி போடுறோம்.
சப்ஸ்கிரைப் யாரும் பண்ணவில்லை. தம்பி நீங்க என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேட்டிருக்காரு.
15 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க.
எவ்வளோ பேர் பார்க்குறாங்க?
15 பேர் பார்க்குறாங்க.
15 பேர். 15 பேர் பார்க்குறீங்க. ஒரு லைக் ஒன்று கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம். ஆனா லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணுங்க. 3 பேர் லைக் பண்ணிட்டாங்க.
லைக் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. 4 லைக் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் அக்கா. சேலா செல்லையா
செல்லையா, செல்லையா, ஹாய் அக்கா. சாங்
செல்லையா
பொறுப்பு காட்டு.
சேலம் சேலமா?
சாங் செல்லையா சேலம். ஓ ஓ, அவர் பேர் சாங் செல்லையா. அவர் சேனல் வச்சிருக்காரு. அவரோட பேர் வந்து செல்லையான்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ ஓகே ஓகே ப்ரோ, லைக் பண்ணிடுங்க ப்ரோ. சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க?
வாவ், 5 லைக், 5 லைக் வந்திருக்கு.
ஆ
5 லைக் வந்த நண்பர்களுக்கு 6 லைக் போட்டிருக்கீங்க, 6 லைக் போட்டிருக்கீங்க.
6 லைக், 6 லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. யாரெல்லாம் லைக் போட்டீங்களோ கொஞ்சம் கமெண்ட்ல வந்து பேசுங்க. அப்பதான் ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும்.
Hi hi. 7 பேர் லைக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணவங்க வாங்க பேசலாம், கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? 8 பேர் லைக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்க. வாதம்மா ஹாய் ஹாய். 5 பேர் தான் லைவ்ல இருக்கீங்க.
7 பேர் காட்டுது, 7 பேர் இருக்காங்க.
என்ன சாப்பாடு? எங்க வீட்டில் பூண்டு கஞ்சி. 8 பேர் லைவ்ல இருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எப்படி வீடியோ போடணும்னு சொல்லுங்க. எதே மாதிரியான வீடியோ போடணும்னு சொல்லுங்க. நான் இதே மாதிரியே போடுறேன்.
6 பேர் லைவ்ல இருக்கீங்க.
6 பேர் லைவ்ல இருக்கீங்க ப்ரோ. சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலே இருக்கிற 3 டாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த லைக் ஆப்ஷன் காட்டும். அதை கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்க மறக்காம. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சேனல்ல இனிமேல் வந்து வீடியோ போடலாம்னு இருக்கோம். இது வரைக்கும் போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் வந்து கொஞ்சம் இடையில கொஞ்சம் விட்டாச்சு. இது எப்படி வீடியோ போடலாம், எந்த மாதிரி போட்டால் உங்களுக்கு நல்லாயிருக்கும், கொஞ்சம் அந்த கமெண்ட்ஸில் வந்து சொன்னீங்கன்னா அது மாதிரி வீடியோ போட சொல்லலாம்.
7 பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க. 7 பேர் லைவ்ல பார்த்துட்டு இருக்கீங்க. ம். வேற என்னால் முடிந்தது ஒரு லைக். எனக்கு வேலை வந்து விட்டது. கிளம்புறேன். Okay bro, okay bro.
Okay.
Thank you bro.
ஒரு ஃபோன் வருது. இப்போ அது கம்பெனி தான். இப்போ எத்தனை பேர்? 3 பேர் இருக்காங்களா?
லைவ்ல 3 பேர் தான் இருக்கீங்க.
ஓகே ஓகே,
என்னால் முடிந்தது ஒரு
வாங்க பேசலாம், வாங்க பேசலாம், வாங்க பேசலாம்.
என்னால் முடிந்தது ஒரு லைக். எனக்கு வேலை வந்து விட்டது.
பரவாயில்ல, அதுவே ஒரு பெரிய சப்போர்ட் தான், ஒரு பெரிய சப்போர்ட் தான். Thank you, thank you.
ரொம்ப நன்றி ப்ரோ.
வேற யாரும் ஆன்லைன்ல பேசலையா?
யாரும் பேசல. 3 பேர் தான் லைவ்ல இருக்காங்க.
ஓகே, 3 பேர் தான் இருக்கீங்க. கொஞ்சம் வந்து லைவ்ல பேசுங்க. ஏன் லைவ் காட்டு இந்த மாதிரி காட்டுது?
ஏ மாதிரி
எனக்கு வேற மாதிரி வீடியோ மாதிரி ஆகுது. என்னால் முடிந்தது ஒரு லைக். எனக்கு வேலை வந்து விட்டது, கிளம்புகிறேன். ஓகே, நன்றி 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 ப்ரோ. லைக் வந்து பெரிய சப்போர்ட் தான் எல்லாருக்கும். ஓகே, அப்புறமா மறுபடியும் லைக் போடும்போது, லைவ் போடும்போது கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. மணி 10:45 ஆயிடுச்சுங்க.
2 பேர் தான் லைவ்ல இருக்கீங்க.
சரி, ஓகே, இதோட லைவ் முடிச்சுக்கலாம். முடிச்சுக்கலாமா?
ம்.
Okay, bye. அடுத்த லைவ்ல பார்க்கலாம்.
Okay, bye. Okay, bye.